Vijayalakshmi MSc MA MPhil BEd DElEd அவர்களுக்கு வாழ்நாள் சாதனையாளர் விருது வழங்கி பெருமைப்படுத்துவதில் அகில இந்திய தமிழ்ச் சங்கம் பெருமையடைகிறது. ஒரு பலத்த கைத்தட்டல்கள் அம்மா அவர்களுக்கு. ஏன்னா ஏதாவது ஒரு சாதனை பண்ணியிருந்தா ஒரு விருது கொடுக்கலாம். தன்னுடைய வாழ்நாள் முழுக்க சாதனை செய்துள்ள பேராசிரியர் திருக்குறள் விஜயலட்சுமி அம்மா அவர்களுக்கு இந்த வாழ்நாள் சாதனையாளர் வழங்கி சிறப்பிப்பதில் நம்முடைய அகில இந்திய தமிழ்ச் சங்கம் பெருமையடைகிறது. அம்மா அவர்களை தொடர்ந்து ஏவுகணை நாயகன் முன்னாள் குடியரசுத் தலைவர் டாக்டர் APJ Abdul Kalam விருது பெற்றுச் செல்லும் நபர் சேலம் மாவட்டம் மேச்சேரி கவிஞர் இரா கௌசல்யா MA அம்மா அவர்களுக்கு டாக்டர் APJ Abdul Kalam விருது வழங்கி சிறப்பிப்பதில் நம்முடைய அகில இந்திய தமிழ்ச் சங்கம் பெருமை கொள்கிறது. சிறந்த பொறியியல் கல்லூரி விருது ஞானமணி தொழில்நுட்ப கல்லூரி, பாய்ச்சல் அஞ்சல், நாமக்கல் மாவட்டம் doctor P Premkumar chief administrative officer ஐயா அவர்களுக்கு நம்முடைய அகில இந்திய தமிழ்ச் சங்கம் இவ்விருதை வழங்கி பெருமைப்படுத்துகிறது. டாக்டர் APJ Abdul Kalam விருது பெறும் திருமதி கவிஞர் ரா கௌசல்யா அம்மா அவர்கள். சிறந்த கல்லூரி விருது எடுத்து கொடுங்கம்மா. ஞானமணி தொழில்நுட்ப கல்லூரி. ஞானமணி தொழில்நுட்ப கல்லூரி, பாச்சல் அஞ்சல், நாமக்கல் மாவட்டம். சிறந்த பொறியியல் கல்லூரிக்கான விருது doctor P Premkumar chief executive officer ஐயா அவர்களுக்கு நம்முடைய சிறப்பு விருந்தினர்கள் திருக்கரங்களால் சிறப்பு செய்யப்படுகிறது. சிறப்பு.